Hi guys, Tiruchchirapalli to Tambaram special express extend பண்ணியிருக்காங்க. வேளாங்கண்ணி டு எர்ணாகுளம் எக்ஸ்பிரஸ்க்கு LHB கோச்சா சேஞ்ச் பண்ண போகிறாங்க. ஹைதராபாத் டு கன்னியாகுமரி வீக்லி ஸ்பெஷல் எக்ஸ்பிரஸோட ரூட் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இது எல்லாத்தையும் பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Train number 06190 Tiruchchirapalli to Tambaram special express. இந்த ட்ரெயினை ஜூலை 1லேருந்து ஜூலை 30 வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த train Tuesday, Wednesday, Friday, Saturday, Sunday மட்டும் ரன் ஆகும். மண்டேவும் தேர்ஸ்டேவும் ரன் ஆகாது. அடுத்து 06191 Tambaram to Tiruchirappalli special express. இந்த ட்ரெயினையுமே ஜூலை 1லேருந்து ஜூலை 30 வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ட்ரெயினோட டைமிங்ஸில் வந்து தாம்பரத்துலேருந்து திண்டிவனம் வரைக்கும் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. தாம்பரமில் இது வரைக்கும் 3:45க்கு டிபார்ட் ஆகிட்டு இருந்த இந்த ட்ரெயின் இனிமேல் 3:30க்கே டிபார்ட் ஆயிரும். செங்கல்பட்டுலேருந்து 3:58க்கு வந்து 4 மணிக்கு கிளம்பி, மேல்மருவத்தூர்லேருந்து 4:23க்கு வந்து 25 கிளம்பி, திண்டிவனத்துக்கு 4:48க்கு வந்து 4:50 கிளம்பி, நைட்டு 10:40க்கு திருச்சிராப்பள்ளி போய் ரீச் ஆயிரும். விழுப்புரமுக்கு அப்புறம் இந்த ட்ரெயினோட டைமிங்கில் எந்த சேஞ்சும் இல்லை. எதுக்காக இந்த சேஞ்ச் கொண்டு வந்திருக்காங்கன்னா, விழுப்புரத்துக்கு இந்த ட்ரெயின் எப்போவுமே லேட்டாக தான் வந்துக்கிட்டு இருந்துச்சு. 5:40 ஷெட்யூல்டு டைம் எப்போவுமே ஒரு 6 மணிக்கு தான் வரும். அதனாலே லேட் ஆயிரும். அதனால் ஃபுல்லாக மெயின் லைனில் ஃபுல்லாகவே லேட் ஆயிரும். அதனால தான் இந்த ஒரு சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்காங்க. அதனால் விழுப்புரத்துக்கு ஆன் டைமுக்கு முன்னாடியே வந்து ரீச் ஆயிரும். அதனால் விழுப்புரமுக்கு அப்புறம் வரக்கூடிய எல்லா ஸ்டாப்புமே இனிமேல் ஆன் டைமுக்கு வந்துடும். அதனால் திருச்சிராப்பள்ளிக்கு இன்னும் ஏர்லியாக போய் ரீச் ஆயிரும். தஞ்சாவூரில் ஷெட்யூல் டைம் 9:13க்கு வந்து 9:15 கிளம்பும். அதனால் திருச்சிராப்பள்ளிக்கு ஒரு 10:15 10 மணிக்கே கூட போய் ரீச் ஆயிரும். அடுத்து வேளாங்கண்ணி டு எர்ணாகுளம், எர்ணாகுளம் டு வேளாங்கண்ணி எக்ஸ்பிரஸ்க்கு LHB கோச்சா சேஞ்ச் பண்ண போகிறாங்க. இந்த ட்ரெயினுக்கு எர்ணாகுளம்லேருந்து ஜூலை 7ஆம் தேதியும், வேளாங்கண்ணிலேருந்து ஜூலை 8ஆம் தேதியும் LHB கோச்சா சேஞ்ச் பண்ண போகிறாங்க. இந்த ட்ரெயின் எந்த ரூட்டில் ரன் ஆகுதுன்னா, வேளாங்கண்ணிலேருந்து நாகப்பட்டினம், திருவாரூர், திருத்துறைப்பூண்டி, அதிராம்பட்டினம், பட்டுக்கோட்டை, பேராவூரணி, அறந்தாங்கி, காரைக்குடி, மானாமதுரை, அருப்புக்கோட்டை, விருதுநகர், சிவகாசி, ராஜபாளையம், சங்கரன்கோவில், தென்காசி, செங்கோட்டை, தென்மலை, புனலூர், கொல்லம், கோட்டயம் வழியாக இந்த ட்ரெயின் எர்ணாகுளம் போய் ரீச் ஆகுது. இந்த ட்ரெயினை டெய்லி ட்ரெயினாக கொண்டு வரணும்னு மக்கள் எல்லாம் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் இது வரைக்கும் கொண்டு வரல. எர்ணாகுளம், கொல்லம், செங்கோட்டை, தென்காசி இந்த மாதிரி ரீஜியன்லேருந்து இந்த ட்ரெயினை டெய்லி ட்ரெயினாக கொண்டு வரணும்னு ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஆனால் இது வரைக்கும் கொண்டு வரல. அட்லீஸ்ட் ஒரு ட்ரை வீக்லி ட்ரெயினாக கொண்டு வந்தால் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேளாங்கண்ணிலேருந்து எர்ணாகுளம் போகிற டேரக்ஷன் ஃப்ரைடே வந்துச்சுன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்ப்போம் கைஸ், கொண்டு வராங்களா இல்லையான்னு. அடுத்து ஹைதராபாத்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் ரன் ஆகிட்டு இருந்த ஸ்பெஷல் ட்ரெயினை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அதோட ரூட்டையும் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. Train number 07230 Hyderabad to Kanyakumari weekly special express. இந்த ட்ரெயினை ஒவ்வொரு புதன்கிழமையும் ஹைதராபாத் டெக்கன்லேருந்து ஈவினிங் 5:30க்கு எடுத்து அடுத்த நாளுக்கு அடுத்த நாள், அதாவது வெள்ளிக்கிழமை ஏர்லி மார்னிங் 2:30க்கு கன்னியாகுமரி வந்து ரீச் ஆகுது. இந்த ட்ரெயினை ஜூலை 2லேருந்து ஜூலை 23 வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்து 07229 Kanyakumari to Hyderabad special express. இந்த ட்ரெயினை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஈவினிங் 5:15க்கு கன்னியாகுமரியிலேருந்து எடுப்பாங்க. அடுத்த நாள் மத்தியானம் 2:30க்கு ஹைதராபாத் டெக்கன் போய் ரீச் ஆகுது. இந்த ட்ரெயின் தான் ஹைதராபாத்தில் இருக்க 3 டெர்மினலையும் கனெக்ட் பண்ணி கன்னியாகுமரி போய் ரீச் ஆக போகுது. அந்த 3 டெர்மினல்ஸ் என்னென்னா ஹைதராபாத் டெக்கன், Secunderabad, Charlapalli இந்த 3 டெர்மினலையும் கனெக்ட் பண்ணி கன்னியாகுமரி போய் ரீச் ஆக போகுது. சென்னையில் எப்படி எம்ஜிஆர் சென்னை சென்ட்ரல், சென்னை எக்மோர், தாம்பரம்னு 3 டெர்மினல் இருக்கோ அதே மாதிரி தான் ஹைதராபாத்லேயும் 3 இருக்குது. இந்த மாதிரி 3 டெர்மினலை கனெக்ட் பண்ணி வர்றதுனால இந்த ட்ரெயினுக்கு டிமாண்ட் இன்னுமே அதிகமாகும். அதனால் இந்த ட்ரெயினை இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஃப்யூச்சரில் இந்த ட்ரெயின் பெர்மனன்ட் ட்ரெயினாக கூட வரலாம். அடுத்து இந்த ட்ரெயினோட ரூட்டை சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஹைதராபாத்லேருந்து சார்லப்பள்ளி, நல்கொண்டா, குண்டூர், தெனாலி, நெல்லூர், ரேணிகுண்டா, திருப்பதி, காட்பாடி, திருவண்ணாமலை, விழுப்புரம், திருப்பாரிப்புலியூர், சிதம்பரம், மயிலாடுதுறை, கும்பகோணம், தஞ்சாவூர், திருச்சிராப்பள்ளி, திண்டுக்கல், கொடைக்கானல் ரோடு, மதுரை, விருதுநகர், சாத்தூர், கோவில்பட்டி, திருநெல்வேலி, வள்ளியூர், நாகர்கோவில் வழியாக அந்த ட்ரெயின் கன்னியாகுமரி போய் ரீச் ஆக போகுது. இந்த ட்ரெயின் இது வரைக்கும் ரேணிகுண்டாலேருந்து திருத்தணி, காட்பாடி, திருவண்ணாமலை வழியாக விழுப்புரம் போச்சு. இதுக்கப்புறம் அதாவது ஜூலைலேருந்து ரேணிகுண்டாலேருந்து திருப்பதி, காட்பாடி, திருவண்ணாமலை, விழுப்புரம் வழியாக போக போகுது. இப்போ தான் ரீசெண்டாக செகந்திராபாத் டு ராமேஸ்வரம் எக்ஸ்பிரஸ்க்கும் இதே மாதிரி ரூட் சேஞ்ச் பண்ணாங்க. அந்த ட்ரெயின் சென்னை வழியாக ஆப்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. அந்த ட்ரெயினை ரேணிகுண்டாலேருந்து திருப்பதி, காட்பாடி, திருவண்ணாமலை வழியாக விட்டாங்க. அதே மாதிரி தான் இந்த ட்ரெயினுக்கு ரூட்டை சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இந்த ரூட் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் காய்ஸ். அதோட டிமாண்டே அதிகப்படுத்தும். அதனால் இந்த ட்ரெயினுக்கு நிறைய டிக்கெட் கலெக்ஷன் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. இது வரைக்கும் கன்னியாகுமரியிலேருந்தோ திருநெல்வேலியிலேருந்தோ திருப்பதிக்கு ட்ரெயின் கிடையாது. இந்த ட்ரெயின் மூலமாக கன்னியாகுமரி, திருநெல்வேலியிலேருந்து திருப்பதிக்கு ஒரு டைரக்ட் ட்ரெயின் கிடைக்கிது. அதனால் இந்த ட்ரெயினுக்கு இன்னுமே டிமாண்ட் அதிகமாகும். அதனால் இந்த ட்ரெயினை நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து இந்த ட்ரெயினை எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க. இப்போது எதனால் இந்த ட்ரெயின் எல்லாமே திருப்பதி திருவண்ணாமலை வழியாக வர்றாங்கன்னா, திருப்பதி டு காட்பாடி இது வரைக்கும் சிங்கிள் லைனாக தான் இருக்குது. ஆனால் வந்து இப்போ டபுள் லைன் ஒர்க்ஸ் போயிட்டுருக்குது. அதனால தான் ரேணிகுண்டாலேருந்து ட்ரெயின்ஸ் இந்த லைனில் விட்டுட்ருக்காங்க. டபுள் லைன் ஒர்க்ஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுன்னா அந்த லைனில் எங்கேயுமே கிராசிங் இருக்காது. அதனால் இன்னும் நிறைய ட்ரெயின்ஸ் இந்த வழியாக வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. அதாவது ரேணிகுண்டாலேருந்து சென்னை வழியாக ரன் ஆகிட்டு இருக்க ட்ரெயின்ஸை இந்த மாதிரி ரேணிகுண்டாலேருந்து திருப்பதி வழியாக திருப்பி வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. அது ஃப்யூச்சரில் தான் நிறைய ட்ரெயின்ஸுக்கு நடக்கும். ஆனால் இப்போதைக்கு இந்த 2 ட்ரெயின்ஸுக்கு நடந்திருக்கு. ஃபஸ்ட்டு செகந்திராபாத் டு ராமேஸ்வரம், அடுத்து ஹைதராபாத் டு கன்னியாகுமரி. இந்த 2 ட்ரெயின்ஸ் இந்த லைனில் வந்துருச்சு. இன்னும் நிறைய ட்ரெயின்ஸ் இந்த லைனில் வந்தால் திருப்பதிக்கு போக இன்னும் நிறைய ட்ரெயின்ஸ் நமக்கு கிடைக்கும். பார்க்கலாம் காய்ஸ், இன்னும் எத்தனை ட்ரெயின்ஸை இந்த ரூட் வழியாக டைவெர்ட் பண்ணி விட போகிறாங்கன்னு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Bye guys.